வணக்கம் அன்பர்களே, இந்த காணொலியில் ஏன் கர்ணன் கொடைவள்ளல் என அனைவராலும் அழைக்கப்படுகிறான் இக்கதை மூலம் தெரிந்து கொள்வோம். கதையை முழுமையாக கேளுங்கள். சரி, இப்போது கதைக்குள் செல்லலாம். தர்மத்துக்கே பெயர் போன தர்மர் யார் எதைக் கேட்டாலும் தந்து கொண்டே இருக்கிறார். அவரின் சகோதரர்களும் யார் என்ன கேட்டாலும் தானம் செய்கிறார்கள். இன்னும் கூறப்போனால் துரியோதனனும் யார் எதை கேட்டாலும் தந்து கொண்டுதான் இருக்கிறார். நிலைமை இவ்வாறு இருக்க அனைவரையும் விட கர்ணனைத்தான் பொதுமக்கள் அனைவரும் வள்ளல் என்று கூறுகிறார்கள். அனைவரையும் விட கர்ணன் எப்படி உயர்வாக இருக்க முடியும்? கர்ணனிடம் உள்ள செல்வங்கள் எல்லாம் ஒரு வகையில் பார்த்தால் துரியோதனன் தந்ததுதான். கர்ணன் தருவதையெல்லாம் ஒரு வார்த்தைக்கு கொடை என்றாலும் துரியோதனனுக்குதான் அந்த புகழ் போய் சேர வேண்டும். அனைவரும் இப்படி புரியாமல் பேசலாம். ஆனால் கிருஷ்ணரும் கர்ணனை வள்ளல் என்றே சொல்கிறார். ஏன் அப்படி என்று பாண்டவர்கள் கிருஷ்ணரிடம் கேள்வி கேட்டார்கள். அதற்கு கர்ணனும் வள்ளல், மற்றவர்களும் வள்ளல். ஆனால் வள்ளல்களுக்கெல்லாம் வள்ளலாக கர்ணன் இருக்கிறான் என்று கிருஷ்ண பரமாத்மா கூறுகிறார். கிருஷ்ணர் சில தினங்கள் கழித்து உடலெல்லாம் தளர்ந்த ஒரு வயோதிபராக துரியோதனன் சபைக்கு வந்து, மன்னா துரியோதனா, உன் புகழ் கேட்டு இருக்கிறேன், உன்னால் எனக்கு ஒரு உதவி வேண்டும் என்றார். பெரியவரே, தாராளமாக கேளுங்கள், எதை வேண்டுமானாலும் தருகிறேன். உலக நன்மைக்காக நான் மாபெரும் வேள்வி ஒன்று செய்ய இருக்கிறேன். அந்த வேள்விக்கு வேண்டிய மரங்களை நீ தர வேண்டும் என கிருஷ்ணர் கூறுகிறார். எத்தனை வேண்டுமானாலும் என் அரண்மனையில் இருந்து எடுத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுதே என் வீரர்களை உங்களோடு அனுப்புகிறேன் என்றான் துரியோதனன். அதற்கு இப்பொழுது வேண்டாம், நாளை வேள்வி என்றால் அதற்கு இரு தினங்கள் முன்பாக வந்து பெற்றுக்கொள்கிறேன் என்று கூறி முதியவர் சென்றுவிட்டார். இதே பெரியவர் துரியோதனனை பார்த்த பிறகு பஞ்ச பாண்டவர்களைப் பார்த்து கேட்கிறார். அனைவரும் உடனே தருவதாக கூறினாலும் தேவையான பொழுது நான் வந்து பெற்றுக்கொள்கிறேன் என்று கூறி சென்று விடுகிறார். இறுதியாக கர்ணனிடம் சென்று கேட்க கர்ணனும் உடனே தருவதாக கூறுகிறான். அதற்கு வயோதிபர் தருணம் வரும்போது நானே பெற்றுக்கொள்கிறேன் என்று கூறி சென்றுவிட்டார். அடுத்த இரு தினங்கள் மழைப்பொழிவாக இருந்தது. தேசம் எங்கும் ஒரே வெள்ளக்காடாக மாறியது. பிறகு ஒரு தினம் மழை நின்றது. ஆனால் வெள்ளம் மெல்ல மெல்ல வடியத் தொடங்கியது. இப்பொழுது அந்த முதியவர் துரியோதனனிடம் சென்று, துரியோதனா, அன்று சொன்னேனே உலக நன்மைக்காக வேள்வி செய்யப் போகிறேன் என்று, நாளை செய்யலாம் என்று இருக்கிறேன், மரங்களைக் கொடு என்றார். துரியோதனனுக்கு சரியான கோபம் வந்துவிட்டது. பெரியவரே, ஏதாவது சிந்தனை இருக்கிறதா உமக்கு? இத்தனை தினங்களாக எங்கே போயிருந்தீர்கள்? தேசத்தில் நடந்தது உமக்குத் தெரியாதா? ஒரே மழை வெள்ளம். இப்பொழுது எல்லா மரங்களும் நனைந்து இருக்கும். எப்படி அவை வேள்விக்குப் பயன்படும்? அன்றே தருகிறேன் என்று சொன்னேனே, ஏன் வாங்கிக் கொள்ளவில்லை? இப்படி காலமில்லா காலத்தில் வந்து கேட்டு என்னை இடர்படுத்துகிறாயே, இங்கிருந்து செல் என கூறினான்.
ஏனைய அனைத்து அரசர்களும் இதே பதிலையே கூற இறுதியாக கர்ணனை பார்க்க வந்தார். அந்த பெரியவர் கர்ணனை பார்த்துக் கேட்டபொழுது, பெரியவரே, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த உதவியை கேட்கிறீர்கள். தேசமெங்கும் வெள்ளமாக இருக்கிறது. எல்லா திசைகளிலும் நீர் நிறைந்து மரங்கள் எல்லாம் பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கிறது. அன்றே தந்திருப்பேன். நீங்களும் வேள்வி செய்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது கொடுக்க முடியாத ஒரு சூழல் வந்துவிட்டதே என கவலையில் இருந்தான். கர்ணனுக்கு சட்டென்று ஒரு சிந்தனை தோன்றியது. தன் சேவகர்களையெல்லாம் அழைத்து, என் அரண்மனையில் உள்ள அனைத்து மரக்கதவுகளையும் இடித்து இந்த பெரியவருக்குத் தந்துவிடுங்கள் என்று கூறினான். என்னால் உதவ முடியாது என்று கூற முடியாது. இப்பொழுது என்னிடம் இருக்கும் ஒரே வழி இதுதான். பெரியவருக்கு கொடுத்த வாக்குதான் முக்கியம். வேள்வி குறிப்பிட்ட தினத்தில் நடந்தாக வேண்டும் என கூறினான். சேவகர்களும் அரண்மனையை இடிக்க முற்பட்ட போது அந்த பெரியவர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவாக உருவெடுத்தார். அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். கிருஷ்ணா, நீங்கள்தான் முதியவராக வந்தீர்களா? ஆமாம், நான் தான் வந்தேன். இப்பொழுது அனைவருக்கும் புரிந்து இருக்குமே எதற்காக கர்ணனை வள்ளல் என்று நான் கூறுகிறேன் என்று. எல்லோரும் தருகிறீர்கள். ஆனால் எந்த நிலையில் தருகிறீர்கள்? அவனவன் சுகமாக இருந்து கொண்டு தன்னுடைய நிலைமையை விட்டுக் கொடுக்காமல் தரத்தான் எண்ணுகிறீர்கள். ஆனால் தன் வாழ்வே அஸ்தமித்தாலும் பாதகமில்லை. தான் இருக்கின்ற இல்லமே போனாலும் பாதகமில்லை. தருவது என்று வந்துவிட்டால் உயிர், உடல், உடைமை எதுவாக இருந்தால் என்ன? தரக்கூடிய வகையில் எது இருக்கிறதோ அதை தந்து அதனால் வரும் கடினம், துன்பம் எதையும் பொருட்படுத்தாமல் தந்து உதவி செய்பவனே உண்மையான கொடை வள்ளல். மற்றவர்களையெல்லாம் வேண்டுமானால் உதவி செய்பவர்கள் என்று மட்டும் வைத்துக் கொள்ளலாம் என்று கிருஷ்ண பரமாத்மா கூறினார். மீண்டும் சில நாட்களின் பின் இப்பொழுது அனைவரையும் அழைத்து ஒரு சோதனை செய்யப் போகிறேன். இந்த சோதனையில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவனையே இனி நானும் வள்ளல் என்று அழைப்பேன். உலகமும் வள்ளல் என்று அழைக்கும் என கிருஷ்ணர் கூறினார். இப்பொழுது இந்த பரந்த பாரத மண்ணிலே இருக்கின்ற இமயமலையை விட உயரமான தங்கமலை ஒன்றை நான் தோற்றுவிக்கப் போகிறேன். இந்த தங்கமலையை பாண்டவர்களுக்கு ஒன்றும் கௌரவர்களுக்கு ஒன்றும் கர்ணனுக்கு ஒன்றும் தந்துவிடுகிறேன். நாளை காலை சூரிய உதயத்தில் இருந்து சூரிய அஸ்தமனத்திற்குள் யார் முதலில் அதனை தானம் செய்து பூர்த்தி செய்கிறார்களோ அவன்தான் வள்ளல் என்று கூறி சென்று விட்டார். இப்பொழுது பாண்டவர்களுக்கு ஒரு மலை கிடைத்தது. கௌரவர்களுக்கு ஒரு மலை கிடைத்தது. கர்ணனுக்கு ஒரு மலை கிடைத்தது.
அனைவரும் அடுத்த நாள் காலையில் இருந்து தானத்தை ஆரம்பித்தார்கள். மறுநாள் மாலை நெருங்கும் பொழுது கிருஷ்ணர் முதலில் துரியோதனனை பார்க்க வருகிறார். அங்கே கால்வாசிதான் தானம் நடந்து இருந்தது. முக்கால்வாசி அப்படியே இருந்தது. என்ன துரியோதனா, இன்னுமா முடியவில்லை? சூரியன் மறையப் போகிறதே என்று கிருஷ்ணர் கேட்டார். அதற்கு துரியோதனன், எங்களுக்கு அவகாசம் போதவில்லை, இன்னும் சில நாட்கள் கொடுங்கள், எப்படியாவது தந்து விடுகிறோம் என கூறினான். அவகாசம் எல்லாம் தர முடியாது துரியோதனா, இன்று சூரியன் மறைவதற்குள் நீ கொடுத்தே ஆக வேண்டும் என்றார் கிருஷ்ணர். இதற்கு வாய்ப்பே இல்லை கிருஷ்ணா, நாங்கள் தோற்றதாகவே இருக்கட்டும், ஆனால் பாண்டவர்கள் நிலையை பார்க்க வேண்டும் என கூறி கிருஷ்ணரை அழைத்துக் கொண்டு அங்கு செல்கிறார்கள். அங்கும் இதே நிலைதான். கால்வாசி கொடுத்துவிட்டு முக்கால்வாசி அப்படியே இருந்தது. அனைவரும் கர்ணனின் நிலையை பார்க்க செல்கிறார்கள். அங்கே கர்ணனுக்கென்று கொடுத்த மலை அப்படியே இருந்தது. நாங்களாவது கால்வாசி கொடுத்து இருந்தோம். ஆனால் கர்ணனோ ஒன்றுமே கொடுக்கவில்லை. இதற்கென்ன சொல்கிறீர்கள் கிருஷ்ணா என அனைவரும் கேட்டார்கள். பொறுமையாக இருங்கள், கர்ணனிடமே கேட்போம் என்று கூறி கர்ணனை அழைத்து வர செய்து, கர்ணா, நீ என்ன காரியம் செய்திருக்கிறாய்? ஆளுக்கொரு தங்க மலை கொடுத்தேன் அல்லவா? மற்றவர்கள் எல்லாம் அதில் கால்வாசியாவது கொடுத்து விட்டார்கள். ஆனால் உன் மலை அப்படியே இருக்கிறதே ஏன் என்று கேட்டார் கிருஷ்ணர். நீங்கள் கொடுத்த மறுகணம் ஒரு ஏழை வந்தார். இந்தா வைத்துக்கொள் என்று கொடுத்துவிட்டேன். இப்பொழுது எப்படி அது என்னுடையது ஆகும் என்றார் கர்ணன். பார்த்தீர்களா, இவன்தான் வள்ளல்களுக்கெல்லாம் வள்ளல். உங்கள் சிந்தனை எப்படி போனது, இவன் சிந்தனை எப்படி போனது என்று கிருஷ்ணர் கூற, உடனே அதையும் மறுத்தார்கள் சிலர். நாங்கள் பலருக்கும் பயனுள்ளதாக கொடுத்தோம், கர்ணனோ ஒருவனுக்குத்தானே கொடுத்தான் என கூறினார்கள். அதற்கு கர்ணன், மிக மிக தூர தேசத்தில் இருந்து இந்த ஏழை வந்திருக்கிறான். அவன் தேசம் முழுவதும் வறுமை வாட்டுவதாக சொன்னான். உடனே இந்தா இதை வைத்துக்கொண்டு உன் வறுமையையும் உன் தேசத்தின் வறுமையையும் நீக்கிக்கொள் என்று அப்பொழுதே மலையை கொடுத்து விட்டேன் என கூறினான். இந்த கதையில் இருந்து வள்ளல் தன்மை என்றால் என்ன என்பது பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு வேண்டும் என்று எடுத்து வைத்துக் கொண்டு தருவது ஒரு சராசரி நிலைமை. எனக்கு இல்லை என்றாலும் நாளை நான் கடுமையாக பாதிக்கப்படுவேன் என்றாலும் தன்னுடைய குடும்பம் பாதிக்கப்பட்டாலும் என்ன நிலைமை ஏற்பட்டாலும் பாதகமில்லை. இந்த கணம் யாருக்காவது பயன்படும் என்றால் உடனடியாக அதைத் தருவதே உண்மையான கொடை. அடுத்த கணம் உயிர் இருக்குமோ இருக்காதோ, நாளை நடப்பதை யார் அறிவார்? அடுத்த கணம் மனம் மாறலாம். எனவே உடனடியாக தந்துவிட வேண்டும். யோசித்து தந்தால் அது தர்மம் அல்ல. அந்த தர்மத்தில் குறை வந்துவிடும். ஒருவன் வாய்விட்டு உதவி என்று கேட்ட பிறகு தருவது கூட சற்றே குறைந்த தர்மம்தான். பிறர் தேவை அறிந்து எவன் கொடுக்கிறானோ அவன்தான் உயர்ந்த தர்மவான், உயர்ந்த வள்ளல். கர்ணனை அனைவரும் வள்ளல் என்று அழைக்கிறார்கள். மீண்டும் ஒரு கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.